இந்த மாதிரி நீங்க டேங்க் வச்சுட்டீங்கன்னா சப்போஸ் இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு நம்ம இந்த டேங்கை மாத்தணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த மாத்திக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பெருசா வந்து செலவு வராது, புது டேங்க் கட்டணும் அப்படிங்கிற செலவும் வராது. நீங்க ஒரு டெம்பரவரியான ஒரு இடத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு water tank வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நம்ம இறக்கி கொடுத்துருவோம். நீங்க வந்து அதுக்கப்புறமா நமக்கு இந்த டைம் முடிஞ்சிருச்சு, இந்த வாட்டர் டேங்கை மாத்தி நம்ம இடத்துக்கே கொண்டு போகணும் அப்படின்னாலும் கூட நீங்களே கொண்டு போய்க்கலாம். அது ஒரு சிம்பிள் மெத்தேடா தான் இருக்கும். ஏன்னா கிரேன் இருந்துச்சுன்னா கூப்பிட்டு நீங்களே அந்த கிரேன்ல எடுத்து ஒரு டெம்போல வச்சுட்டீங்கன்னா நீங்க உங்க சைட்ல கொண்டு இறக்கிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகுமார். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு தண்ணீர் சேமிப்பு பத்தின ஒரு வீடியோ தான். தண்ணீர் சேமிப்பு அப்படின்னா நிறைய பேர் நிறைய விதங்கள்ல சேமிப்பாங்க. சில பேர் வந்து காங்கிரீட்ல சேமிப்பாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் இருக்கு, ஃபைபர் இருக்கு, நிறைய விதமான இருக்கு. அதாவது மண்ணு தொட்டிகள் இருக்கு, சாதாரண பிளாஸ்டிக் கவர்ல கூட சேமிப்பாங்க. இப்ப நமக்கு வந்து ஒரு சுத்தமான குடி தண்ணீர் வேணும், அதுவும் வந்து பிளாஸ்டிக்ல சேமிக்க முடியாது. பிளாஸ்டிக்ல சேமிக்க முடியலன்னா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அதிகமா காங்கிரீட் தான் விரும்புவோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முறையில வந்து தண்ணீர் சேமிச்சு வைப்பாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு இன்ஸ்டன்ட் water tank, அதாவது ஒரு உடனடியா ஒரு water tank வேணும் எனக்கு, அந்த ஒரு மணி நேரத்துல ஒரு water tank செட் பண்ணணும், அதுவும் காங்கிரீட்ல நல்ல ஸ்ட்ராங்கா வேணும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே பெருசு மூவாயிரம் லிட்டர் தான். உங்களுக்கு அதுக்கு மேல வேணும்னா இந்த மாதிரி ரெண்டு டேங்கா போட்டுக்கணும். ஆறாயிரம் லிட்டர் வேணும் அப்படின்னா ரெண்டா போட்டுக்கலாம். இப்ப நம்ம டேங்குக்கு வருவோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு உடனடி water tank வேணும், எனக்கு ஒரு நாள்ல இந்த water tank ஃபிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம கொண்டு வந்து இறக்கிடுவோம். இந்த டேங்கினுடைய தரம் எல்லாம் எப்படிங்கிறது ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அப்புறம் நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். இந்த டேங்கை பத்தி நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசுறேன். ஒரு கான்கிரீட் water tank கட்டணும்னா அந்த கான்கிரீட் வாட்டர் டேங்க்கும் சில தவிர்க்க முடியாத காரணங்களால இந்த டேங்க் வந்து உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்ப டேங்க் வச்சிருக்கிற பக்கம் மரத்தினுடைய வேர் வரலாம். இந்த வேர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம டேங்கினுடைய எப்படி நம்ம கல்லு கட்டி எப்படி செஞ்சாலும், அதாவது காங்கிரீட் போட்டா மட்டும்தான் வந்து சீக்கிரம் அந்த வேர் உள்ள தொலைச்சிட்டு வராது. மற்றபடி நம்ம வந்து செங்கல்லோ இல்ல பிரிக்ஸ், காங்கிரீட் பிரிக்ஸ் இருக்கு பாருங்க, பிரிக்ஸ் எதுல கட்டினாலுமே மரத்தினுடைய வேர் வந்து கொஞ்சம் தண்ணி லீக் ஆச்சுனாலும் தொலைச்சிட்டு உள்ள வரும். அப்புறம் ரெண்டாவது வந்து நில அதிர்வு, பட்டாசு வெடிக்கிற சவுண்டே இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அதிகமான சவுண்ட்ல வெடிச்சிருச்சுன்னா, இல்ல நம்ம இயற்கை சீற்றங்கள் அப்படின்னா இடி இருக்கு பாருங்க, இடி ரொம்ப பலமா இடிச்சிச்சுனாலே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு பார்த்தோம்னா திடீர்னு நம்ம தொட்டி வந்து கிராக் விழுந்திருக்கும். இல்ல வந்து அதிகமான மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மண்ணு வந்து லூஸ் ஆகுறதுனால நம்ம தொட்டி வந்து கிராக் விழுகும். இல்ல அதே இல்ல ரொம்ப வெயில் அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதிகமான வெயில் காலத்தினால ரொம்ப இறுக்கமாயிரும் மண்ணு. அப்ப இந்த தொட்டிக்கு வந்து சின்ன ஒரு ஷேக் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படியாவது அந்த மண்ணினுடைய இறுக்கத்தன்மையினால சில விரிசல்கள் விடலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்துச்சுன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் நம்ம வந்து ரெடிமேட் கான்கிரீட் water tank. இந்த water tank வந்து மறுபடியும் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, என்னால ஒர்க் பண்ண முடியல, என்னால வந்து ஒரு மேசன் வச்சு ஒர்க் பண்ண முடியாது, எங்க ஏரியாவுக்கு மெட்டீரியல் கொண்டு வர முடியாது, ஒரு நல்ல சேஃபான ஒரு water tank வந்து இந்த இடத்துல உருவாக்க முடியாது, அதுக்கு நிறைய மெட்டீரியல்ஸ் கொண்டு வரணும். சிலரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து ஒர்க்கில் இருப்பாங்க. அவங்க வந்து கிடைக்கிற டைமே வந்து ஒரு சண்டேவோ இல்லை வேற ஏதாவது ஒரு லீவு நாள் வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான். அந்த அஞ்சு மணி நேரத்தை வந்து இந்த தொட்டி கட்டுறதுக்காக வீண் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க, எனக்கு இங்க வந்து அந்த தொட்டி கட்டுறதை பார்க்க முடியாது, அவங்க எப்படி கட்டுவாங்களே என்ன அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்து நம்ம தொட்டி, நம்ம கான்கிரீட் வாட்டர் டேங்க் வந்து ஒரு பெஸ்டா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நம்மளது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரீட்ல தான். உடனடியா ஒரு கான்கிரீட் water tank வேணும், ஒரு மணி நேரத்துல ஃபிட் பண்ணி கொடுக்கணும், எந்த டேமேஜும் வரக்கூடாது, விலையும் ரொம்ப கம்மியா இருக்கணும் அப்படிங்கிறவங்க நம்ம டேங்கை வந்து யூஸ் பண்ணலாம். இப்ப நம்ம டேங்க் வந்து பாத்துட்டீங்கன்னா எங்க ஏரியா வந்து பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சி சுற்று வட்டாரம் ஒரு நூறு கிலோமீட்டர், அதிகமா அதிகபட்சம் போனா ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் கூட நம்ம வந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கூட நம்ம வந்து செட் பண்ணி கொடுத்துடலாம். அந்த மாதிரி தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பொருளை போய் பாத்திரலாம். நம்முடைய டேங்க் வந்து பாத்துட்டீங்கன்னா இதுதானுங்க நம்முடைய டேங்க். இது வந்து இருக்கிறதுலயே பெரிய டேங்க், மூவாயிரம் லிட்டர் பிடிக்கிற வாட்டர் டேங்க். இந்த டேங்க் தயாரிப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து எயிட் எம்எம் சிக்ஸ் எம்எம் கம்பி தான் போட்டிருக்கோம். அதாவது இந்த நீள வாக்குல வந்து எயிட் எம்எம் கம்பி கொடுத்துருப்போம் நீள வாக்குல. அதே மாதிரி இப்படி ரவுண்ட் கம்பி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம்ல ரவுண்ட் பண்ணிருப்போம். இதனுடைய சவுண்ட் பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு டேமேஜ் வராது. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பைப்புங்க. இந்த பைப்புல தான் நம்ம வந்து இந்த மாதிரி டேங்கா செட் பண்ணிருக்கோம். பைப் வந்து கனம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மூணு இன்ச்சு திக்னஸ் இருக்குது. நல்ல ஹெவியான காங்கிரீட்ல தான், அதாவது ரெண்டுக்கு ஒண்ணு அப்படிங்கிற ஒரு காங்கிரீட் மிக்சிங்ல இந்த காங்கிரீட் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து உள்ளேயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பினிஷிங்கா இருக்கும். எந்த ஒரு டேமேஜ் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. இந்த அளவுக்கு காங்கிரீட்டை கடந்து ஒரு வேரோ இல்ல அதிர்வுகளோ வர்றதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. அது இல்லாம நம்ம டேங்க் வந்து பாத்துட்டீங்கன்னா இதுக்கு மேல வந்து ஒரு டாரஸ் லாரியே ஏறினாலும், அதாவது நம்ம கீழே பதிச்சுட்டு இதுக்கு மேல ஒரு லாரி ஏறினாலும் கூட எந்த ஒரு டேமேஜ் வராது. அந்த மாதிரி ஒரு சேஃப்டியான டேங்க் தான். உங்களுக்கு கம்மியான பிரைஸ்ல தான் நாம வந்து இதை வந்து செட் பண்ணி கொடுக்குறோம். உடனடியா தேவை அப்படின்னா இந்த மாதிரி டேங்கை யூஸ் பண்ணலாம்.
டேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சைடு வந்து ஸ்லாப்ல நம்ம பேக் பண்ணிடுவோம். ஸ்லாப் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே உள்ள போயிருக்கும். இங்க பாருங்க எந்த அளவுக்கு காங்கிரீட் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுவுமே வந்து உங்களுக்கு லீக்கேஜுக்கோ வேற வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது ஃபுல்லுமே வந்து நல்லா கவர் பண்ணியிருப்போம். அதாவது காங்கிரீட் பேஸ்ட் வச்சு இதை வந்து நல்லா கலவை, அதாவது கலவை வச்சு இதுல நல்லா பேக் பண்ணியிருப்போம். உங்களுக்கு வந்து இதுலயுமே லீக்கேஜ் வர்றதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. ஸ்லாபினுடைய திக்னஸ் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் நல்ல ஹெவியான ஸ்லாபா தான் நம்ம போட்டிருப்போம். இந்த water tank வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். இது நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்னா இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மூடி இருக்கு. இந்த மூடி வந்து மேல வந்துரும். நாங்க இப்ப கீழே கவுத்தி வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மழை தண்ணி உள்ள போயிடுச்சுன்னா இதை வந்து மறுபடியும் திருப்ப முடியாது. அதனால வந்து மூடி வந்து கீழே வாக்குல வர்ற மாதிரி இப்ப சரிச்சு வச்சிருக்கோம். இது வந்து டாப் பொசிஷன்ல வரும்.
அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காங்கிரீட் மூடி இருக்குங்க. இது அந்த மூடி. இதுல வந்து தண்ணி வந்து உள்ள போற பைப்பு, இது வெளியே வர்றது, எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு இன்ச் பைப் விடுற மாதிரி இந்த காங்கிரீட் மூடியில போட்டிருக்கோம். இந்த காங்கிரீட் மூடி தான் இந்த டேங்குக்கு வர்றது.
இந்த மாதிரி டேங்க் வந்து எங்ககிட்ட வெர்டிக்கலாவும் இருக்கு, இந்த மாதிரி ஹரிசாண்டலா ரெண்டுமே இருக்குங்க. இந்த டேங்க் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த டேங்கினுடைய அளவுக்கு குழி மட்டும் எடுத்துட்டு எடுத்து வச்சிட்டீங்கன்னா போதும். நாங்களே வந்து அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எந்த ஒரு சிரமமுமே இருக்காது. உங்களுக்கு வாட்டர் லெவல் எல்லாம் வந்து கரெக்டா நாங்க பார்த்து அங்க கரெக்டா இன்ஸ்டால் பண்ணிடுவோம். நீங்க இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க வந்து இதுல ஒயிட் சிமெண்ட் வந்து ஒரு கோட் அடிச்சுக்கலாம். அடிச்சிட்டீங்கன்னா மறுபடியுமே உங்களுக்கு சேஃபா இருக்கும். அது இல்லாம உங்க மூடி வந்து போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு இதுக்குள்ள வந்து இறங்கி கழுகுறது வந்து அதிகமான சிரமம் எல்லாம் இருக்காது. இந்த மூடிக்குள்ள வழியாவே இந்த வழியாவே இறங்கிக்கலாம். ஒரு ஆள் இறங்குற அளவுக்கு தான் இந்த ஹோல் இருக்கு. கரெக்டா உள்ள இறங்கி நீங்க கிளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்க டேங்க் வச்சுட்டீங்கன்னா சப்போஸ் இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு நம்ம இந்த டேங்கை மாத்தணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த மாத்திக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பெருசா வந்து செலவு வராது. புது டேங்க் கட்டணும் அப்படிங்கிற செலவு வராது. நீங்க ஒரு டெம்பரவரியான ஒரு இடத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு water tank வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நம்ம இறக்கி கொடுத்துருவோம். நீங்க வந்து அதுக்கப்புறமா நமக்கு இந்த டைம் முடிஞ்சிருச்சு, இந்த வாட்டர் டேங்கை மாத்தி நம்ம இடத்துக்கே கொண்டு போகணும் அப்படின்னாலும் கூட நீங்களே கொண்டு போய்க்கலாம். அது ஒரு சிம்பிள் மெத்தேடா தான் இருக்கும். ஏன்னா கிரேன் இருந்துச்சுன்னா கூப்பிட்டு நீங்களே அந்த கிரேன்ல எடுத்து ஒரு டெம்போல வச்சுட்டீங்கன்னா நீங்க உங்க சைட்ல கொண்டு இறக்கிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெவியான water tank, நம்பிக்கையான water tank இது வேணும் அப்படின்னா நீங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு இந்த டேங்கை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நீங்க டேங்க் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய டேங்க் வீடியோ வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். அதாவது நம்ம வந்து ஆயிரக்கணக்கான டேங்குகள் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க அதுல சில வீடியோஸ் கூட நம்ம சேனல்லயே இருக்கு, அது கூட பார்க்கலாம். அதனுடைய தரங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு டேமேஜுமே வந்ததில்லை. டேங்க் வந்து சூப்பரா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.